வணக்கம். Universe channel உக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். இன்று நாம் காண இருக்கும் தலைப்பின் பெயர், நாம் வாழும் பூமிக்கு தாயாகவும் தந்தையாகவும் இருப்பது எது? இதை பற்றி தான் இந்த காணொலியில் பார்க்க இருக்கிறோம். நாம் வாழும் பூமிக்கு தாயாகவும் தந்தையாகவும் இருப்பவர் சூரிய பகவானே ஆகும். இந்த சூரியனின் ஒளிச்சுடரின் கருணையின்றி எந்த ஆக்கமும் பூமியில் கிடையாது. இதை நாம் பார்த்திங்கன்னா நம்ம கண்ணெதிரவே ஒவ்வொரு நாளும் பார்த்து கொண்டிருக்கிறோம். அதாவது சூரியன் அதன் ஒளி பாய்கிறது, அதனால் கதிர் ஒளி எங்கும் வியாபித்துள்ளது. அலைகடல் போல் ஓயாது ஒளியை உருவாக்கி கொண்டிருக்கிறது. சூரிய ஒளிச்சுடரின் மகிமையை பெற்று பூமி செழித்தோங்குகிறது. இதை ஒரு உவமையின் மூலம் விளக்குரையாக குறிப்புகளை கூறுகிறேன். உங்களை உருவாக்கியது தாயும் தந்தையும் ஆவார்கள். நம்மை இந்த பூமியில் உழவ காரணமாக இருந்தவர்கள் நம்மை பிறந்தது முதல் பாதுகாத்து உணவு ஊட்டி வளர்க்கிறார்கள். நீங்களும் அவர்களின் அரவணைப்பில் இன்றியமையாமையாக இருந்து வாழ்ந்து வந்திருக்கிறீர்கள். இதுபோலவே சூரியன் நாம் வாழும் பூமி உருவாக காரணகர்த்தாவாகிறது. பூமி சூரிய ஒளி இல்லையெனில் இருளடைந்து கோலமாக இருந்திருக்கும். அவனின் கருணையாலே பூமி பச்சை பசுமையான காடுகள், உயிரினங்கள் நிறைந்த மலைகள், பசுமையான நிலங்கள், கடல்கள் போன்றவற்றை கொண்டு உருவாகியது. சூரிய ஒளியின் தாக்கத்தால் நீர், பிராணவாயு கிடைக்கிறது. உயிரினங்களின் வாழ்வுக்கு தேவையான உணவுகள் தாவரங்களின் வழியாக கிடைக்கிறது. இந்த தாவரம் வளர சூரிய ஒளி தேவையாகிறது. நமக்கு தேவையான உணவு கிடைக்க சூரிய பகவானின் கருணை முக்கியமாகிறது. சூரியன் பூமியை ஒரு சரியான தொலைவில் நிலைநிறுத்தி ஈர்ப்பு விசையால் சுற்றி வரச் செய்கிறது. இதனால் பகல் இரவு உருவாகிறது. உயிரினங்களின் பாதுகாப்புக்கு இது மிக முக்கிய அம்சமாகிறது. மேலும் பூமி சூரியனை சுற்றி வ வலம் வரவில்லை என்றால் சூரியனின் வெப்பம் தாழாமல் பூமி வெடித்துவிடும். அதுபோக சூரியனின் வெப்பம் அதிபயங்கரமாக ஆற்றல்களை கொண்டது. அதன் உருவம் பதினாலு லட்சம் கிலோமீட்டர் விட்டமுடையது. நாம் வாழும் பூமியின் விட்டம் பன்னெண்டாயிரத்தி எழுநூற்றி ஐம்பத்தாறு கிலோமீட்டர் கொண்டது. இது மிக மிகச் சிறிய கோளம். இருப்பினும் சூரியன் கருணையால் அது தனது ஒரு விதிக்கப்பட்ட விதியின் அடிப்படையில் இயங்குகிறது. மேகங்களின் உதவியால் பூமியின் பண்புகளால் சூரியன் தனது உக்கிரத்தை காட்டுவதில்லை. இதற்கும் சூரியனே காரணம். ஆகவே சூரியனின் கருணையால் பூமி வாழ் உயிரினங்கள் பாதுகாப்பாக இருக்கின்றன. நிலம், நீர் போன்றவைகள் பாதுகாப்பாக இருக்கின்றன. அதுபோக அவைகள் இந்த பூமியில் பாதுகாப்பாக உலவி வருகின்றன. அதுபோக பார்த்திங்கன்னா சூரிய மண்டலத்தில் உள்ள கோள்களை சூரியன் தனது ஈர்ப்பு விசையால் விண்வெளியில் அழைத்து செல்கிறது. எப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்மளை தாய் தந்தையர் சிறு வயதில் வந்து கையை பிடிச்சி கூட்டி போவாங்க. எங்கேயா வெளியில் போகிறோம், ஒரு ஊருக்கு போகிறோம், திருவிழாவுக்கு போகிறோம் அப்படின்னா கையை பிடிச்சி கூட்டிகிட்டு போவாங்க பாருங்கள், பாதுகாப்பாக அழைச்சிட்டு போவாங்க. அது மாதிரி சூரியன் விண்வெளியில் பார்த்திங்கன்னா இந்த அனைத்து கோள்களையும் பூமியும் சேர்த்து அப்படியே கூட்டிகிட்டு பறந்து போய்கிட்டே இருக்கிறது இந்த எல்லையற்ற வான்வெளியில். மேலும் சூரியன் நமக்கு மழை, பிராணவாயு, உணவு, கடல் நீர், செழிப்பான மண், உயிரினங்கள் வளர்ச்சிக்கான சீதோஷ நிலை ஆகியவற்றை வழங்குகிறது. இது ஆகவேதான் சூரியன் நமக்கு தாயாகவும் தந்தையாகவும் இருக்கிறது என்று நான் இங்கு கூறுகிறேன். நன்றி, வணக்கம். தாயிற் சிறந்த கோயில் இல்லை, தந்தை சொல்மிக்க மந்திரமில்லை என்னும் பழமொழி நமது தமிழ்நாட்டில் விளங்குகிறது. இது போலவே பூமிக்காகவும் நமக்காகவும் தாயை போன்ற கோயில் சூரிய பகவான் ஆகும். தந்தை சொல்மிக்க மந்திரமில்லை. சூரியனின் ஒளி ஒளி ஓம் என்பதாகும். இந்த ஓம் என்ற சொல்மிக்க பெரிய மந்திரமில்லை. எனவே சூரிய பகவானை தினமும் போற்றி வணங்குவோம், நல்ல நன்மைகளை பெறுவோம். நன்றி, வணக்கம்.